ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஆஷாட நவராத்திரியை பற்றிய சிறப்பு பதிவு. நாம் ஏற்கனவே நவராத்திரியினுடைய பதிவுகளில் நவராத்திரி எத்தனை வகைகளில் இருக்குது, சாரதா நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி, வசந்த நவராத்திரின்னு சொல்லிட்டு 4 வகையான நவராத்திரிகளை பற்றி நாம் ஏற்கனவே நவராத்திரியினுடைய பதிவுகளில் கொடுத்துருக்கோம். இந்த ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிறது ஆனி மாதத்து அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய இந்த 9 நாட்களை தான் நம்ம ஆஷாட நவராத்திரியாக கொண்டாடிக்கிட்டு வரோம். இந்த ஆஷாட நவராத்திரி வாராகி தேவிக்கு உரிய நவராத்திரி. இந்த விவசாயத்தை, இந்த உலகத்திலே விவசாயத்தை செழிக்க வைப்பவள் வாராகி அன்னை. ஆடி மாதங்களில் ஆறுகளில் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சிரும். அதனால் நாமெல்லாம் விவசாயத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் விவசாயத்தை ஆரம்பிச்சிருவோம் ஆடி மாதத்தில். அந்த ஆடி மாதத்தில் விவசாயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னதாக இந்த வாராகி தேவியை வழிபாடு செய்து விட்டு தான் நம்முடைய முன்னோர்களெல்லாம் ஆடி மாதத்தில் விவசாயத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. விதை விதைத்து விவசாயத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதனால் இந்த ஆனி மாதத்து அமாவாசைக்கு பிறகு வருகின்ற 9 நாட்கள் தான் வாராகி அன்னைக்கு உரிய ஆஷாட நவராத்திரி. இந்த வாராகி தேவியினுடைய சிறப்புகள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. வாராகி தேவி முதல்ல சிவனுடைய அம்சமாகவும் இருப்பவள், 3 நேத்திரங்களை உடையவள், 3 கண்களை உடையவள். நெற்றிக்கண்ணும் வாராகி தேவிக்கு உண்டு. அதே நேரத்தில் விஷ்ணுவினுடைய அம்சமாக வராக முகத்தை கொண்டிருப்பவள் இந்த வாராகி தேவி. அதனால சிவன் விஷ்ணு 2 பேரினுடைய அம்சமாகவும் இருப்பவள் தான் இந்த வாராகி தேவி. இந்த ஆஷாட நவராத்திரி காலத்தில் நம்ம வாராகி தேவியை எப்படி வழிபாடு செய்யலாம்? 9 நாட்களுமே நம்மளால் இயலும் அப்படின்னா அந்த 9 நாட்கள்லையுமே நம்மாலே இயன்ற நெய்வேத்தியம் பண்ணி நெய்விளக்கேற்றி வாராகி தேவியை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. வாராகி அன்னையினுடைய திருவுருவப் படம் இருந்தது, விக்கிரகம் இருந்தது அப்படின்னா அதற்கு உரிய முறையில் விக்கிரகம் இருந்ததுன்னா அபிஷேகம் அலங்காரம் பண்ணி, திருவுருவ படம் இருந்ததுன்னா அந்த திருவுருவ படத்தை மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் பண்ணி பூக்களெல்லாம் சாற்றி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வழக்கம். நம்மளால் என்ன இயலுமோ அந்த நெய்வேத்தியம் வைக்கலாம், வச்சு வழிபாடு பண்ணலாம். இப்போ வாராகி தேவி அப்படிங்கிறது மிக மிக உக்ரமான தெய்வம் அப்படிங்கிறது தான் நிறைய பேருடைய மனசில் இருக்கும். நாம் நம்முடைய வாராகி தேவியினுடைய வழிபாட்டில் வாராகி அன்னையை பற்றி நிறைய சொல்லியிருப்போம். பார்க்கறதுக்கு தான் உக்ரமாக இருக்குமே தவிர அவர்களுடைய வாராகி தேவியினுடைய பக்தர்களுக்கு மிகவும் குழந்தையை போன்றவள் வாராகி, கேட்கறதெல்லாம் கொடுப்பவள் வாராகி. நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் வாராகி தேவிக்கு உரிய ஒரே ஒரு கண்டிஷன் அப்படின்னே சொல்லலாம். நேர்மையாக உண்மையாக இருந்து வாராகி தேவியை வழிபாடு செய்கின்ற பக்தர்களுக்கு கேட்ட வரங்களை எல்லாம் கொடுப்பவள் தான் வாராகி அன்னை. முக்கியமாக நம்மை சுற்றி நமக்கு எதிராக நடக்கின்ற அநீதிகளை நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டி நமக்கு நல்வழியை காட்டி கொடுப்பவள் வாராகி அன்னை அப்படின்னே சொல்லலாம். இதுதான் வாராகி தேவியை வழிபாடு செய்கின்ற பக்தர்களுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வரம் அப்படின்னே சொல்லலாம். நாம் நம்முடைய வேலைகளை நாம் பார்த்துட்ருப்போம். ஆனால் நமக்கு தெரியாமலே நம்ம கூட இருந்துக்கிட்டே நம்மை பற்றி தெரிந்து கொண்டு நம்மை பற்றிய தவறான பிம்பங்களை உருவாக்குறது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நிறைய இருக்குது இல்லையா? அந்த மாதிரி செய்கிறவங்களை நமக்கு காட்டி கொடுத்து நம்மை நல்வழிப்படுத்துபவள், நம்மை எச்சரிப்பவள் வாராகி அன்னை. அதனால் வாராகி தேவியை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா எந்த ஒரு தீமையும் நெருங்கவே நெருங்காது அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். பூமி சம்பந்தமான பிரச்சனைகள், நிலச்சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா வாராகி அன்னையை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அது சீக்கிரமே ஒரு நல்ல தீர்வை கொடுக்கும் அப்படிங்கிறதும் மிக முக்கியமான ஒரு பலன். அதோட எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலுமே நமக்கு வெற்றி வேணும் அப்படின்னா வாராகி அன்னையை வழிபாடு செஞ்சுட்டு நம்ம அந்த காரியத்தை தொடங்கணும்னா அந்த காரியம் வெற்றி தான், அதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. சரி, இந்த 9 நாளுமே நாம் வாராகி தேவியை எப்படி வழிபாடு பண்ணலாம்? நம்ம வாராகி தேவியினுடைய வழிபாட்டை பற்றி ஒரு பதிவு கொடுத்துருக்கோம். அதோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறோம். அதில் நிறைய கொடுத்துருப்போம். வாராகி அன்னையை திருவுருவப்படம், விக்கிரகம் எதுவுமே இல்லை அப்படின்னாலுமே ஒரு சாதாரண அகல் விளக்குல நம்ம அம்பாளை ஆவாகனம் பண்ணி, வாராகி அன்னையை ஆவாகனம் பண்ணி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது வழக்கம். அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்லியிருக்கோம் அந்த பதிவில். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நைவேத்தியம் அப்படின்னா நம்மால் என்ன இயலுமோ, எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் சரி, இதுதான் வைக்கணும் இதுதான் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நம்முடைய சௌகரியம்தான். நமக்கு நான் இந்த வசதியில் தான் இருக்கேன், என்னால் இதுதான் தாயே கொடுக்க முடியும் அப்படின்னா நம்மை பெற்ற அந்த தாய் குழந்தை கொடுக்கறத ஏற்றுக்காமல் போயிடுவாளா என்ன? அது மாதிரி நமக்கு என்ன இயலுமோ அதை நைவேத்தியமாக படைச்சி வழிபாடு செய்யலாம். அம்பாள் ஒன்றுமே சொல்ல மாட்டா. நமக்கு வசதி இருந்தது அப்படின்னா அம்பாளுக்கு பிடிச்ச நைவேத்தியங்களை வச்சு வழிபாடு செய்யலாம். வாராகி அன்னைக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படின்னா கிழங்கு வகைகள் பிடிக்கும், பழ வகைகளில் மாதுளம் பழம் பிடிக்கும். அது தவிர்த்து நம்ம என்ன நைவேத்தியம், சக்கரை பொங்கல் செய்யணும்னா சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் இதெல்லாம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். 9 நாட்களும் எங்களால் வழிபாடு செய்ய முடியாதுங்க, அதை கடைப்பிடிக்கிறது ரொம்ப கஷ்டங்க, நாங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கோம், அதற்கு உண்டான நேரம் எங்களுக்கு மாறுபாடு ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்க வாராகி தேவிக்குரிய முக்கியமான திதிகளிலே 2 திதிகள் இருக்குது. பஞ்சமியும் அஷ்டமி திதியும் வாராகி தேவிக்கு உரிய திதிகள். அந்த பஞ்சமி திதியிலையும் அஷ்டமி திதியிலையும் தவறாமல் அந்த நாளில் வாராகி தேவியை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்த வேண்டுதலை நிறைவேற்றி தருவாள் வாராகி அன்னை. இந்த பஞ்சமி திதி எப்போ வருது அப்படின்னா ஜூலை மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. இந்த நாளில் மாலை நேரத்தில் நீங்கள் வாராகி அன்னையை நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு வாராகி அன்னையினுடைய மந்திரம் தெரியும் அப்படின்னா அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். வாராகி அன்னையுடைய மூலமந்திரம் நாம் ஏற்கனவே பதிவு கொடுத்துருக்கோம். அதோட லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். அந்த மந்திரத்தை ஓட விட்டுட்டும் நீங்கள் உங்களுடைய பூஜையை தொடரலாம். அதே போல் அஷ்டமி திதி ஜூலை மாதம் 13ஆம் தேதி மாலை நேரத்தில் இருக்குது அஷ்டமி திதி. இந்த நாளையும் தவற விடாதீங்க. வாராகி தேவியை இந்த 9 நாளுமே வழிபாடு செய்ய இயலாதுங்கிறவங்க இந்த 2 நாட்கள்லையாவது கண்டிப்பாக வாராகி அன்னையை வழிபாடு செஞ்சு வாராகி அன்னையினுடைய கருணையை பெற்று மகிழலாம். நிறைவாக தசமி ஜூலை மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. இந்த நாள்லையும் அன்னையை வழிபாடு செஞ்சு நம்முடைய வழிபாட்டை, இந்த நவராத்திரி வழிபாட்டை நிறைவு செய்துக்கலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆன்மீகம் நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.